குட்டி கும்பிடணும் குட்டிக்கு
எதானாலும் போகணுங்க. நான் 1000 ரூபா நடக்கிடாது. நிறுவ பர்ச்சேசிங் ஆரம்பம்.
பாருங்க எப்படி என்ன கொஞ்சம் தக்கா. கோயிலுக்கா மட்டும் ஆளை நல்லா சோடிச்சு வச்சு. எங்க இந்த பக்கம் காணும் படி வா.
அப்படித்தான்.
ஆ ஆ
உறவுகள் அனைவருக்கும் வணக்கம்.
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 நாங்கள் நல்ல சுகமாக இருக்கிறோம், நீங்கள் நல்ல சுகமாக இருக்கணும்னு சொல்லி ஆண்டவனை வேண்டிக் கொள்கிறோம். எங்கே போகிறீங்க ஆள்குட்டி?
கோயிலுக்கு.
எந்த கோயிலுக்கு?
சன்னதிக்கு.
சன்னதி கோயில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு தீர்த்தம் முண்டியோட வந்து திருவிழா முடியுது.
ம்,
ஒவ்வொரு நாளும் வந்து கோயிலுக்கு போகிறோம் நாங்கள், ஆனால் கும்பிட போகிறது அப்படிதானே?
நான் போயிட்டு வரேன் தனியா.
நிறுவ போகிறது நான் ஒவ்வொரு நாளும் போய் வரேன்னா நான் கோயிலுக்கு போகிறேன். அரச அகலும் அம்மாவோட போகிறது நிறுவோட. ஆனால் கோயிலுக்கு வந்து சும்மா போய் கும்பிட்டு வந்துடுவோம். என்ன மடத்துக்கு தானே போகிறது. அங்கே மடம் வந்து சமைச்சு ஆக்களுக்கு அன்னதானம் கொடுக்குறபடியால் ஒவ்வொரு நாளும் காலையில் போயிட்டு மதியம் சாப்பாடு முடிச்சு தான் நிறுவ வாரது. ஒவ்வொரு நாளுமே போகிறது. அப்போ வந்துட்டு அதான் இவ்வளோ நாளும் காணொலிகளும் எங்களால் போட இல்லாமல் இருந்து இடைக்கிற 2-3 போடக்கூடிய மாதிரி இருந்தபடியாக போட்டது.
நான் கோயிலுக்கு போய்
அப்போ வந்துட்டு காணொலிகள் போகாமல் இருக்கிற காரணம் வந்து அங்கே அப்படியே முடிச்சுட்டு வர 3 மணி ஆகும். 3 மணிக்கு வந்து ஒரு ரூபா படுத்துருவேன் அலுப்பில். அப்போ ஒரு காணொலியும் எடுக்க இல்லாது. அதால் வந்துட்டு நிறைய நாள் போட இல்லை. ரெண்டு ரூபா காலையிலேருந்து படுத்து மதியம் வரைக்கும் நித்திரதான் நாள். மதியம் அன்னதான சோறு வந்தோன்னா சாப்பிட்டுட்டு கொஞ்சம் தலைப்பை வலிக்கிட்டு நிற்கிறோம்.
ம்,
இவையும் கூட்டிக் கொண்டு போகல, நீ கூட்டிக் கொண்டு போய் வேலைக்கு இருந்தா திருவிழான்னு சொன்னால் கடைகள் பார்க்கணும், சின்ன சின்ன பொருட்கள் வாங்கணும்னு சொல்லி ஆசை.
கடைகள் பார்க்கணும்.
அதால் இன்றைக்கி கூட்டிக் கொண்டு போய் இப்போ 4-5 மணி ஆகி கொண்டு இருக்குது. போயிட்டு வேற எப்படியும் 9 மணி ஆகும்னு நினைக்கிறேன். எந்த கணிப்பின்படி 9 மணி ஆகும் இரவு. ஒவ்வொரு நாளுமே போயும் கோயில் தேர் கூடி நான் பார்க்கல.
சனம் இல்லை.
நான் தேர் அண்டை என்ன நடந்தால் வாழையில வாங்க போயிட்டேன். தேருக்கு நான் வரணுமா வீடியோ எடுக்கணும்னு கூட வச்சு கொண்டு வந்தேன். நான் வாழையில எடுக்க போன இடத்துல வாழையில வெட்ட நேரம் லேட் ஆகிட்டு அதில் நான் வாழையில எடுத்துக்கொண்டு வரவே தேரிஞ்ச இழுத்து முடிஞ்சு. அதால் தேரும் பாக்கி இல்லை. பக்கத்தில் கோயிலேருந்து ஒரு 100 மீட்டர் தள்ளி நிற்போம். ஆனால் கோயிலுக்கு போகிறேன் இல்லை, அவ்வளோதான். சரி, ஒரு தொடர்ந்து காணொலியை பாருங்க.
வைத்துக் கொள்ளுமே.
அதில் டீ வாங்க போயிடும். பாட்டு படிச்சு கொண்டு இருக்குது, கதைக்கிற விலங்கு வழியில் டீ குடுக்கிறது. டீ குடிச்சிட்டு தான் போக போகிறோன்னு சொல்லி போய் வாங்க போயிடும். பாருங்க டீ வாங்க.
டீ டீ
நாள்தோறும் வந்து நின்றார் அப்பா மகள் கூறி
அகலுக்கு அகல் மீனுக்கு சொன்னா நான் வேண்டி விட்டேன்.
அகல் மீனுக்கு
இல்லாட்டி இதில் குடிப்போம் மேல வாசல். இந்தாங்க கார வைக்கிறேன்.
நாட்டாரும் நகரத்தாரும் நாள்தோறும்
சர்வதனை வெள்ளனை வந்துருக்குவான். கோயிலுக்கு கிட்ட வந்துட்டோம். காட்டுறோம் துணிக்கடையால்.
அப்பி குட்டி வாங்க.
நாங்க என்னதான் மடத்துக்கு பாஸ் எடுத்ததால ஒரு கதையும் இல்ல, உள்ளுக்கு போக சொல்லி விட்டுட்டாங்க எங்களை. இல்லாட்டி நாங்கள் ஆட்டோ இறங்கி தான் போகணும். இறங்கி அதை விட்டுட்டு நடந்து போகணும்.
உடுப்பு கடைகள்.
கோயிலுக்கு நேரம் போகணும். நாங்கள் மடத்துக்கு
கோயிலுக்கு நேரா போகணும். நான் கோயிலுக்கு போகவே இல்லை. இந்த கோயில்
படம் வந்துட்டு
15 நாளும் வேண்டியாலும் வேண்டுதாலும் பேர் கூட
மடம் பாருங்கோ, அங்கே முதலாளி நிற்கிறார் மடத்தின்.
வேற காய்க்கு குடிக்கிறேன்.
இதுதான் உரிமையாளர்கள் மடத்தின் கடினாக்கள்.
இந்த மடத்தை கட்டினா அதெல்லாம் மடத்துல அவைந்த பரம்பரை
இது எங்கட வீட்டில் பார்த்துருப்பீங்களா ஆளே?
புனரமைப்பு.
AK Karunakaran. இப்போ நாங்கள் வந்து கோயிலுக்கு கும்பிட போகிறோம் அப்படியே.
கோயிலுக்கு கும்பிட்டு அரசாங்கம் வாங்க போகிறோம்.
ஆ சரி. ம்
அதே அப்படி கட்டினா பெருசு இல்லை, சின்ன.
ஓ உள்ள அங்காலயம் இருக்கு. இந்த சமையல் அறை. கிச்சி நெஞ்சாலே இன்றைக்கெல்லாம் அமைதியாக இருக்கிறேன். இந்த கோயிலுக்கு கும்பிட போகிறோம்.
கோயிலுக்கு கும்பிட்டு அரசாங்கம் வாங்க போகிறோம்.
விளையாட்டு சாமான் தான் அகல்மிகன் வந்து விளையாட்டு சாமான்லேயே குறியா இருக்கிறான்.
அது போறோம்.
ஆ
அக்காவோட வாரம் சரியா?
இதான் தீர்த்தக்கணி, தீர்த்த மரம் புதுசாக கட்டியிருக்கு பாருங்க. என்ன
ஏன் தீர்த்தம் போட்டு நாங்க எப்படி ஃபுல்லா போடுவோங்க.
பிரிச்சம்
அவங்க சொல்லுங்க.
சுவாமியெல்லாம் கும்பிட்டாச்சு. நீ என் ஆட்டத்துக்கும் வலிக்கிற வேண்டியான். என்னண்டு எங்க? நடவும் விளையாட்டு சாமான் சோறு இந்த பக்கம் தானே இருக்கா. கோயிலுக்கு வந்து கும்பிட்றவங்க இல்லையே இருக்க போறதானே பண்ணிட்டு நிற்பாங்க சின்ன பிள்ளைகள். எதானாலும் போடணுங்க. நான் 1000 ரூபா நடக்கிடாது.
பாக்குறேன்.
எதை எடுத்தாலும் 500, எதை எடுத்தாலும் 500.
போட்டோ இருக்கு. எனக்கு இது நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
நிறோ பர்ச்சேசிங் ஆரம்பம். இப்படி எப்போ போறீங்க? எப்படி எதுக்கால வாரன்னு தெரியும். நிறைய பாதை போகுது.
அப்பா உண்டு 800 ரூபா இந்த காசை மட்டும் கொடுக்குறாரு.
அந்த வெளில இருக்கிற ஒரு மாதிரி கிடக்கு.
நல்லா இருக்கு. எங்க பாப்போம்.
சரி இப்படி இப்படி.
அசதுதே வேண்டாம் பாருங்க.
ஓ வெளியே பாருங்க.
ஆ இல்லையா பாருங்க மகள்.
ஒன்று ரெண்டு வாங்குறேன்.
அப்புறம்
என்னது எழுதுங்க.
பாம்பு பாம்பு
ஆ ஆ பாம்பு. ஓ பாம்பு.
டியூப் வாங்கியிருக்கிறாரா? இந்த மெட்டக்கு 4 டியூப்.
ஆ நல்ல வித்தியாசம்.
சரி எல்லாம் போட்டு 200 ரூபா. அதுக்கு சரி வர
சரிங்களா? கொஞ்சம் பெருசு வேணுமே.
என்ன மங்களை என்ன பிடிச்சி பாக்குறேன். உண்டு
ஏதாவது எடுங்க அவன் பார்த்து.
ஒன்று போனாமா
இது எதை காட்டினாலும் எடுக்கிறான் இல்லையா அவன்? இப்படியே தெரியுறான். இங்கே நல்லா கிளி நிற்குதுடா, பஞ்சவர்ண கிளி. ஆகால் பஞ்சவர்ண கிளி நிற்குது.
அகலும் மெசாதும் உடுப்பு பாகின அந்த சீ விளையாட்டு சாமான் பாகினம் பாகின இன்னும் பார்த்து முடியல. ஒரு அரை மணி நேரமா இதுக்கெல்லாம் நிக்கணும். என்ன அகல் செய்யறீங்க?
இது சேர்ந்து விளையாடலாம்.
நின்று களைக்குது எங்களுக்கு.
வேற ஒன்று வாங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து விளையாட வேற ரெண்டு வாங்க. என்ன
இப்ப என்ன எடுத்துறீங்க?
நான் எடுத்துட்டேன் பண்றேன்.
என்ன எடுத்துறீங்க? வென்றாயோ அகல் ஒன்றும் வேண்டாம், வாங்கோ காணும் வச்சுட்டு வாங்கோ. அகல் வச்சுட்டு வேற
ஆ இந்த பம்பரத்தை வாங்க, விட்டா உச்சத்துக்கும் போகும்.
என்ன இது அகல்
என்ன லைட் போட்டு
பழக்கத்தை வேற அகல.
ஆமா ஆமா இந்த பம்பரம் நல்லா. ஆமா இதுல லைட் எல்லாம் போட்டு
இங்கே அகல் அழு அழு கண்ணீர் போய் அகலு கண்ணீர் வருதே.
திருப்பி முதுகுல காட்டு.
வேண்டி போட்டார் ஒரு அழுத தொட்டி காடு அழுத முடிஞ்சதா?
அது விலை கூடனாலும் வாங்கி கொடுக்கலாம். பில்டிங் பார்ட்ஸ்
காட்டுங்க, திரும்புங்க, பின்ன திருப்பி காட்டுங்க எனக்கு.
சூப்பர் சூப்பர்.
சூப்பர், இது நல்லது.
ஆ கொழுவுங்க கொழுவுங்க கொழுவி கொண்டு வாங்க போ.
இது போற பிள்ளைக்கு இது நல்லது. இது பிள்ளை மூளைக்கு வேலையான சாமான். இது அதெல்லாம் உடையிற சாதம் அநியாயம் தானே.
சரி போங்கம்மா.
சரி போவோம் வாங்க, சொத்தை காட்டக்கூடாது.
சரி ஓகே.
உங்களுக்கு கிச்சன் சாமான் தான்.
ரெண்டு தான் எங்கள்ட்ட இருக்கிறாங்க.
அம்மாவுக்கு இதுங்களை முட்டி அடிக்கிறதுக்கு வேணுமா? யாருக்கு செய்தாரு? அம்மா சாப்பிட. அப்பா என்ன விட்டுட்டு போனாலும் விட்டுட்டு போவோம், உங்களை விட்டுட்டு போவோம். ஓ அது வீட்டுக்கு நாங்கள் ரெண்டு தான் எடுத்து நீங்களோ ரெண்டும் பெருசு தானே. அதுக்குடி அம்மா கொஞ்சம் தான் வேணாம், நீங்க தான் கணக்கா பண்ணீங்க. ரெண்டு தானே, இனி வேணக்கூடாது.
ஆமா நீங்க 10 வாங்கினீங்க, நாங்க 2 வாங்கினதுக்கு என்ன இருக்கு?
சந்தோஷமா இருக்குதோ? ஹாப்பியாக உங்களுக்கு சூடாவே கொண்டு தந்துடுறேன். பாவமண்டு பிள்ளைக்கு சளி எழும்பாரு.
உங்களுக்கு டீ வாங்கி தந்துருவேன். பாவம்
அட பாவிகளை இந்த மாற்றிக்கிற எல்லா பக்கத்தாலையும் மாப்பு வைக்கும். இப்போ வந்து நாங்கள் பாருங்க, இன்றைக்கு வந்து டீ ஐஸ்கிரீம் வந்து குடிக்கையில் இருட்டு போச்சுன்னு நாங்கள் இது நெஸ்காஃபி குடிச்ச நாங்கள் அசாத்து மகளும் இந்த ஜூஸ் குடிச்சு போட நிற்கிறோம். வெளிக்கிட போகிறோம் வீட்டை. அப்படி எங்க அங்கே குடி பாருங்க, புற திரும்பி திரும்பி பேக்கே இடம் கொஞ்சம் சிரிப்பு வந்துடுது. அங்கே நீங்கள் அம்மா பார்க்கல. இன்றைக்கு கோயிலுக்காக எங்களோட லட்சுமி வந்து சாணம் நேற்று இருந்து சோடிச்சு கொண்டே இருந்தது. பாருங்க எப்படி என்ன கொஞ்சம் தக்கா. கோயிலுக்காக மட்டும் ஆளை நல்லா சோடிச்சு வச்சு. எங்க இந்த பக்கம் காணே படி வா.
அப்படித்தான்.
ஆ ஆ ஆ இது எல்லாம் சோடிச்சு விடக்காக.
ஆமா, பின்னுக்கு அதே விட வாட்டி இதுக்குள்ள இங்க வாங்க.
எங்கடா பின்னுக்கு பா, எங்க பின்னுக்கு அந்த இதை காணே ஸ்டாப்ப.
இங்க இதுக்குள்ள வளர்ச்சி கிடக்கு. மேல மேல ஸ்டாப் இந்த ஏரியா இங்க இதுக்குள்ள உள்ளுக்குள்ள வளர்த்து கிடக்குது.
ஸ்டாப் சரி.
ஆட மேல வேறுங்க, மேல வேறுங்க, மேல காட்டு.
அட எல்லாம் எரியுது.
இது புதுசா போட்டுனாங்க, பழுதா போகுது. அப்பா சரியா எரிஞ்சது, அப்பா கையில அறுத்து பழுதா போச்சு. இது புதுசா வாங்கி கொடுத்தாங்க.
சந்நிதி கோயிலுக்காக மட்டும் செய்திருக்கு.
ஆனா சன்னதி அதுக்குள்ள செய்யறாங்க முடிஞ்சது.
செய்து இன்றைக்கு செய்து முடிக்க தானே எல்லாம் இவர் தான் செய்தவர். எல்லா வயிறும் சாந்தம் தான் செய்தது. ஆனால் செய்து முடித்தோன்னே
இந்த இங்க இது அங்க இங்க காட்டுங்க, இதுக்குள்ள காட்டுங்க.
தெரியல அப்படியே காட்டுவேன்.
திருவிழா முடிஞ்சு
அப்ப ஆனா இங்க இது மறைக்குது பாரு வாசி. எங்க இப்படி நிக்குது.
எல்லாம் வாங்கி முடிச்சு போட்டு
காசையும் அப்பா காசையும் முடிச்சாச்சு.
அகல் படுத்தின பாடு. அகல் என்னன்னா கோவிச்சு கொண்டு கையை கடியும் தெரியுது. தான் நினைச்சது வேண்டேன்னு சொல்லி ஏதோ.
கடைசியாக வாங்கிட்டேன். நான் வந்து விலை கூட வந்தாலும் நல்ல பிரியோசனமான பொருள்னா வாங்கி கொடுப்பேன். கடைசியாக பில்டிங் பார்ட்ஸ் வந்து வாங்கினவர், வாங்கி கொடுத்தாச்சு.
ம் ஓ
1500 ரூபா அது பாக்ஸ். அது வந்து மெமரிக்கு வேலை கொடுக்குற பொருள் தானே.
ஓ இப்போ
கீப்ஸ் மெமரிக்கு அதுவும் நாள் அது கஷ்டம்.
அவன் வந்து கியூப் வாங்கினோம். கியூப் 4 கியூப்ஸ் இருக்கிறது.
அது பழகையில என்ன
எல்லாம் மேனின்னு வந்தாச்சு. நீ வந்து வீட்டை வழிகிட போகிற மடத்துக்கிட்ட வந்து எல்லாம் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அது அப்படியே ரோடு கடையை சும்மா பார்த்து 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 போக போகிறோம்.
என்னோட காசு இல்லை, பார்த்து பார்த்து போகிறோம். நீ காசு முடிஞ்சுது.
பார்த்து கொண்டு மட்டும் போக போகிறோம். சரியா?
சரி உறவுகளே, இன்னும் ஒரு காணொலியில சந்திப்போம்.
நன்றி.
போற வழியில.